இந்தி தாய்மொழியாக கொண்ட மாநிலங்கள்ல எங்க மொழிய இங்க தமிழை இந்திய மட்டும் படினா தெலுங்கு கத்துக்கூடாதா மலையாளம் கத்துக்கூடாத கன்னடம் கத்துக்கூடாதா எங்கள் தாய்மொழி தமிழை கத்துக்கூடாதா என்ன சேட்டை இந்தி தாய்மொழியாக கொண்ட மாநிலங்களில் அது ஆட்சி மொழி அதிகார மொழி பண்பாட்டு மொழி பயன்பாட்டு மொழியாக இருக்கு எனக்கு தெலுங்கு இருக்கு அவருக்கு தமிழ் இருக்கட்டும் அவருக்கு கன்னடா இருக்கட்டும் அவருக்கு உருது இருக்கட்டும் அவருக்கு போஜ்புரி இருக்கட்டும் அவருக்கு பீகாரி இருக்கட்டும் அவருக்கு குஜராத் இருக்கட்டும் தொடர்புக்கு ஒரு பொது மொழி வேணும் அது ஆங்கிலத்தை வச்சுக்கணும் தானே நீ கட்டாயமா இந்தியை படிச்சே தீரணும்னு இந்தி ஹிந்தி இருக்கும் விரும்பினாலும் எங்கள் பிள்ளைய கற்கிறாங்க இப்போ என் கூட என் தம்பியெல்லாம் எனக்கு விருப்ப ஓய்வு இராணுவத்திலிருந்து பெற்றுட்டு எனக்கு பாதுகாப்புக்கு இருக்கிறாங்க போய் ஹிந்தி கற்றுக்கிட்டாங்களா இல்லை ஹிந்தி கற்றுக்கிட்டு ராணுவத்தில் சென்றாங்களா நாங்கள் ஈழத்திலிருந்து அடித்து ஏதிலிகளாக விரட்டப்பட்டோம் பல நாடுகளில் போய் நாங்கள் குடிபெயர்ந்துட்டோம் பிரான்ஸில் போய் ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டோம் ஃப்ரெஞ்சு என் மக்கள் பேசுகிறாங்க நாங்கள் ஈழத்தில் இருக்கும்போதே பிரெஞ்சு கற்றுக்கிட்டாங்க போனோமா போய் கற்றுக்கிட்டோம் கற்றுக்கிட்டோம் ஒரு மொழி என்பது ஆறு மாதம் ஏழு மாதத்தில் கற்றுக்க முடியும் ஆனால் தாய்மொழியில் நல்ல அறிவு புலமை தெளிவு இருந்தால் உலக மொழிகள் எம்மொழியும் எளிதாக கற்றுக்கொள்ள முடியும் அதுதான் அதுதான் நீங்க கட்டாயமா இத படின்னு சொல்றதுக்கான நோக்கம் என்ன ஒன்றரை கோடி இந்தி காரணம் ஏற்கனவே இந்தி பஸ் இந்தி நாடா மாத்திக்கிட்டு இருக்கேன் நீங்க இதுல இந்திய வேற திணிக்க நினைக்கிறேன் அதனால எந்த ஒரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி ஒரே மொழியாதான் இருக்க முடியும் அவரவர் தாய்மொழி தான் இருக்க முடியும் தொடர்பு மொழி பயன்பாட்டு மொழியாக ஆங்கிலம் இருக்கலாம் தேவை மொழி அவசி தேவை அப்படின்னா எந்த மொழி இருக்கலாம் அதுல இந்தி இருக்கலாம் அப்படிதான் நீங்க கட்டாயமா நீ படினா நான் திரும்ப திரும்ப சொல்றேன் ஒரு சின்ன பைய உட்காந்து ஓரத்துல ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க இன்னைக்கு முத்துவேல் கருண் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு ஒருத்தர் உட்கார்ந்துருக்க இடத்துல என்னை மாதிரி ஒருத்தன் உட்கார்ந்துருந்தேன்னு வச்சுக்கிறீங்க என்ன நடக்குங்கிறீங்க பல மொழிகள் என்றால் இந்தியா ஒரே நாடா இருக்கு ஒரே மொழி என்றால் பல நாடுகள் பிறக்கும் இதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது எழுதி தேவையில்லாம உன் தாய் அழகானவன் சொல்ல உரிமை தகுதி உனக்கு இருக்கு என் தாய் இழிவானவன் சொல்ல ஓலகத்துல யாவனுக்கும் தகுதியும் கிடையாது உரிமையும் கிடையாது ஒழுங்கா இருந்துடும் விரும்பினால் எம்மொழியும் கற்போம் ஆனால் எங்கள் மொழி கற்போம் எங்கள் இனம் வாழ எம் மொழியும் கற்போம் நாங்கள் வாழ ஹிந்தி படிப்போம் உருது படிப்போம் டச்சு படிப்போம் ஸ்பானிஷ் படிப்போம் பிரெஞ்சு படிப்போம் அது கத்துக்குவோம் அதுக்காக அதை கட்டாயம் எல்லாம் ஏற்க முடியாது அதனால இந்த புதிய கல்வி கொள்கையை இவங்க ஏற்கலைன்னா அது வரவேற்கத்தக்கது ஆனால் அதற்காக நீ காசு கொடுக்க முடியாது அப்படின்னா அது கொடுங்கொன்மை ஆணவத்தின் திமிரு ஆட்டம் அது சரியில்லை இப்ப எங்க ஐயா இருக்கிறதுனால அவர் ஏதாவது இருக்கு அப்படின்னா உனக்கு வரி வருவாயை பெருக்கி நீ மத்திய அரசுக்குன்னு நிதி ஏதுன்னு கேட்டா பதிட்டுருக்கா நீங்க சொல்லுங்க மத்திய அரசு வரி கொடுக்க வேண்டாமா இரண்டாயிரத்தி மொழிக் கொள்கை எப்படி இருக்கணுமா சீமான் அவர்கள் சொல்றாரு பயிற்று மொழியாக தமிழ் இருக்கணுமா கட்டாய பாடமொழியாக ஆங்கிலம் இருக்கணுமா விருப்ப மொழியாக உட்பட உலகத்தில் உள்ள எல்லா மொழிகள் இருக்கணும் புதிய கல்வி கொள்கைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் கூடிய தேர்தல் அறிக்கைக்கும் என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம் புதிய அதே பயிற்று மொழி வரைக்கும் தமிழ் மொழியில மட்டும்தான் படிக்கணும் இது நீங்களே செய்யலீங்களே அண்ணாதுரை ஐயா செஞ்சாங்களா செய்யல கருணாநிதி ஐயா செஞ்சாங்களா செய்யல ஸ்டாலின் மோடியா செஞ்சிருக்காரு புதிய கல்வி கொள்கையில யாராக இருந்தாலும் என் மகன் உங்க மகன் யாராக இருந்தாலும் எல்லோரும் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மொழியில தான் படிக்கணும் தமிழ் மொழியில் படிங்க கெமிஸ்ட்ரி தமிழ் மொழியில் படிங்க எல்லாம் தமிழ் மொழி தான் ஐந்தாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை மொழியிலே படிப்பதற்கு முயற்சி செய்யப்படும் புஷ் கொடுக்கிறாங்க இங்கேயும் படிக்க வைங்க அதுக்கப்புறம் ஆங்கிலமா மாறலாம் ஆனால் வரைக்கும் ஃபவுண்டேஷனல் அடிப்படை கல்வித்திறன் என்பது தமிழ் மொழியில தான் இருக்கும் இதை நீங்களே செய்யல எதுக்கு புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறீங்க எதுக்கு இந்த டிராமா போடுறீங்க அண்ணன் சீமான் அவர்கள் உங்க தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதான் நாங்கள் சொல்லியிருக்கோம் பயிற்று மொழி தமிழ் ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாய பாடமொழி மொழி ஆங்கிலம் அஞ்சாம் வகுப்புக்கு மேல நீங்களும் தமிழ் தேசியம் பேசுறீங்களே தமிழ் தேசியம் சொன்னதை தாண்டி தேசியம் நாங்கள் பேசுகின்றோம் என்று அதுக்கப்புறம் என்ன விருப்ப மொழி அதான் சொல்றோம் விருப்ப மொழி மூன்றாவது மொழிங்கிறது விருப்ப மொழி ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கங்க ஒரே சப்ஜெக்ட் மலையாளமா மலையாளம் லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட் தெலுங்கா தெலுங்கு லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட் இந்தியா ஹிந்தி லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட் அது விருப்ப மொழி அதில் படிக்க மாட்டீங்க மூன்றாவது மொழி என்பது ஒரு சப்ஜெக்ட் இருக்கும்